மக்களே, உங்க வீட்டில் ஒருவர் பயன்படுத்தும் டவலையே மற்றவர்களும் பயன்படுத்துகிறீர்களா? இனிமே இப்படி பண்ணாதீங்க, பின் விளைவுகள் பயங்கரமா இருக்கும். வீட்டில் பலர் ஒரே டவலை பயன்படுத்தும் பழக்கம் தோற்றத்திற்கு சாதாரணமாக தோன்றினாலும் ஆரோக்கியத்திற்கு எளிதில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. தட்டுப்பட்ட கவனத்தால் இந்நடத்தை வழக்கமாக செயல்படுத்தும் குடும்பங்கள் அறியாமலேயே தொற்று நோய்களுக்கு வாய்ப்பளிக்கின்றனர். ஒரு நபர் தன் முகத்தையும் உடலையும் துடைத்த டவலை அந்நேரத்தில் வேறு ஒருவரும் பயன்படுத்தினால் அந்த டவலின் ஏற்கனவே இருக்கும் பூஞ்சை, பாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்கள் வேறொருவருக்கும் பரவும். குறிப்பாக தோல் நோய்கள், பிம்பிள்கள், கண் எரிச்சல், காய்ச்சி போன்ற தொற்று நோய்கள் இதனால் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டவலை ஈரமாக வைத்திருக்கும் போது அது கிருமிகளுக்கு உகந்த வளமாக மாறிவிடுகிறது. குறிப்பாக குளித்த பிறகு ஈரமான டவலை நெகிழ்ந்த இடத்தில் வைத்தால் சீராக உலராமல் இருப்பதால் அந்த இடத்தில் கிருமிகள் வேகமாக பெருகும். இதை ஒருவர் மட்டும் பயன்படுத்தினாலும் பரவலாகவே பாதிப்பை ஏற்படுத்தும். இது குழந்தைகளுக்கு மிகவும் ஆபத்தானது. அவர்களின் தோல் மிகவும் மென்மையானது. ஒரே டவலை பயன்படுத்துவதால் அவர்களுக்கு காயம், தோல் எரிச்சல், சளி போன்ற தொற்றுக்கள் விரைவில் ஏற்படும். இது தாய்மார்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம். டவலை வாயை துடைக்கவும் பயன்படுத்தும் போது அதில் வாய் மூல கிருமிகள் படிந்து பிறகு அந்த டவலை முகம் துடைக்கும் போது முகத்திலும் பரவலாக தொற்றுக்கள் ஏற்படலாம். இது பிம்பிள் மற்றும் நோய்கள் உண்டாக ஒரு முக்கிய வழியாக அமைந்து விடுகிறது. ஒவ்வொருவரும் தனித்தனி டவலை பயன்படுத்துவது முக்கியமான கட்டாயமாக இருக்க வேண்டும். கலர் கோட் முறையிலும் அதை வைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான நிறத்தில் டவலை வைத்துக் கொள்ளலாம். இது குழப்பத்தை தவிர்க்கும் மற்றும் தவறான பரிமாற்றத்தை கட்டுப்படுத்தும். வாரத்தில் குறைந்தது இரண்டு முறை டவலை சுத்தம் செய்து நன்கு உலர வைக்க வேண்டும். டவலை சூரிய ஒளியில் உலர்த்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் கிருமிகள் அழிக்கப்படுவதுடன் வாசனையும் நீங்கும். சிறிய விஷயமாக தோன்றும் இந்த பழக்கத்தை மாற்றுவதன் மூலம் ஒரு வீட்டின் உறுப்பினர்கள் அனைவரின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க முடியும். நோய்கள் பரவுவதை தடுக்கும் முதல் தடையாக இது அமையும். அதனால் வீட்டில் ஒவ்வொருவரும் தனித்தனி டவலை வைத்துக்கொண்டு பயன்படுத்துவது தங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் குடும்ப உறுப்பினர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கான மிக முக்கியமான அடிக்கல் ஆகும். கூடவே டவலை வாரத்திற்கு இரண்டு முறை சுத்தம் செய்து நன்கு உலர்த்துவது கிருமிகள் மற்றும் தொற்று பரவல்களை குறைக்கும். டவலை சூரிய வெளிச்சத்தில் உலர்த்தினால் கிருமிகள் அழிகின்றன. இதுபோல் சிறிய பழக்க மாற்றங்கள் குடும்பத்தில் ஆரோக்கியம் பாதுகாக்கும் ஒரு பெரும் படியாக இருக்கும்.